என் அன்பு குழந்தைகளே, எதற்கெடுத்தாலும் பயம், எதை தொட்டாலும் பயம். பயத்தில் மட்டுமே என் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதீத பயத்தால் மனதில் அதீத கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்பன் முருகனை வழிபடும் நீங்கள் பயப்படலாமா? என் அப்பா முருகர், என் அப்பா முருகர் என்று சொல்கிறீர்களே, அப்படி சொல்லும் பொழுது எதற்காக பயப்பட வேண்டும்? பயந்த தனி வழிக்கு என் வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். என் குழந்தைகளுக்கு துணையாக நான் வருவேன். யாமிருக்க பயமேன் பிள்ளைகளே. காலையில் ஏதாவது ஒரு வேலையாக வெளியில் செல்ல கிளம்புகிறீர்கள் என்றால் என்னை வழிபட்டு கிளம்புகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக பயம்? உங்கள் கூடவே நான் வருவேன் அல்லவா? நீங்கள் எந்த செயலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அந்த செயலை நன்றாக நானே முடித்து வைப்பேன். என்னை ஒவ்வொரு நேரமும் அழைத்து கொண்டிருக்கும் பொழுது உங்களை எப்படி நான் கைவிடுவேன்? இன்னும் என் பாதி பிள்ளைகள் தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் தொழிலில் ஏதாவது ஒரு சின்ன சறுக்கல் வந்துவிட்டால் உடனே மனதில் உள்ள தைரியத்தை இழந்து விடுகிறீர்கள். என் தொழிலில் நஷ்டம் அதிகமாக வந்துவிடுமோ, நான் கஷ்டப்பட்டு வளர்த்த தொழில் என்னை விட்டு சென்று விடுமோ என்ற பயம் வீணாக உங்களை சுற்றி வருகிறது. வேண்டாம் தங்கமே, சறுக்கல்கள் வந்தாலும் நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று உங்களை தேடி வரும். உங்களுக்கு நான் துணை இருக்கும் பொழுது எதை கண்டும் எதற்காகவும் பயந்து ஓடக்கூடாது, எதை கண்டு அஞ்சவும் கூடாது. இன்னும் சில பிள்ளைகள் தினமும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றீர்கள். எனக்கு தாய்மை என்ற வரத்தை என் அப்பன் முருகன் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி வாழும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வரத்தை நான் கொடுப்பேன். என் மீது உள்ள நம்பிக்கையில் தினமும் என்னை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்காமல் நான் ஏமாற்றி விடுவேனா என்ன? நிச்சயமாக நீங்கள் விரும்பும் அந்த குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு நான் கொடுப்பேன். இனிமேல் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீங்கள் தனித்து இல்லை. உங்களுக்கு துணையாக உங்கள் அப்பா முருகன் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் வழித்துணையாக நான் வருவேன். உங்களுக்கு தேவையானவற்றை நான் கொடுப்பேன். உங்களை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். பிள்ளைகளே, மகிழ்ச்சியாக இருங்கள். யாம் இருக்க பயமே.